ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீரா வந்து அவங்க அந்த வெள்ளை கொட்டு போட்டவங்ககிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும் அவர் உண்மையை சொல்ல மாட்டேன் அப்படின்றதாரு. அடுத்து பார்த்தோம்னா பிருந்தா வந்து சொல்கிறாங்க, என்னக்கா இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படிங்கவும், சரி நீ வீட்டுக்கு கிளம்பு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது, அக்கா எனக்கு பயமாக இருக்குக்கா, எப்படியாவது என் வாழ்க்கையை நீ தாக்கா காப்பாற்றி கொடுக்கணும் அப்படிங்கும்போது, நீ ஒன்றும் பயப்படாத கவலைப்படாத, நீ வீட்டுக்கு போ, நான் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு ஆதாரத்தோட வார அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிருந்தாக்கு தைரியம் சொல்லி அவங்க அனுப்பி விட்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து ஆட்டோவில் வந்துட்டு இருக்கவும் அப்போ அவங்க வந்தாங்களா, அந்த கார் வந்து அதாவது ஒரு இதில் போய் இடிச்சிட்டு அவரும் அப்படியே தூங்குன மாதிரிக்கு இருக்கும். உடனே வந்து வீரா வந்து ஓடி வராங்க. ஐயோ உங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கும்போது உடனே வந்து அவருக்கு வந்து தண்ணியெலாம் கொடுத்து அவரை கொஞ்சம் சரிப்படுத்துகிறாங்க. அவருக்கு ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கவும் உடனே அவர் வந்து வீரா கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. என்னை மன்னிச்சிருமா, அதாவது உன் குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு எனக்கு தெரியும், நான் அவள் கர்ப்பமாக இருக்கிறேன்னு பொய் சொன்னது தப்பு தான், ஆனால் அவகிட்ட நான் வந்து ஒரு சின்ன சிக்கலில் நான் மாட்டிக்கிட்டேன் வசமாட்டு, அதனால தான் அவள் சொல்கிறதுக்கெல்லாம் நான் வந்து ஆமாம் சொல்ல வேண்டியதாக ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கதையை சொல்லவும் இது கேட்டதுமே வீரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் எல்லா உண்மையும் நான் இப்பவுமே வந்து ராமச்சந்திரன் கிட்ட சொல்கிறேம்மா, இந்த பிரச்சனையால் உன் குடும்பத்தில் எவ்வளோ தூரம் வந்து சிக்கல்லாம் வந்திருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, நான் வார அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வீரா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவரை அழைச்சிக்கிட்டு அவங்க வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மாறனை வந்து அந்த ரிசல்ட் வாங்க விடாம தடுக்கிறதுக்காக சில ஆட்கள் எல்லாம் அனுப்பி விடுறாங்க. அப்போ அவங்க எல்லாத்தையும் அடிச்சு வெளுத்து அனுப்பி விட்டுருந்தாங்க மாறன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வீரா வர விடாம தடுக்கிறதுக்காக விஜய் வந்து திரும்பவும் ஆட்களை அனுப்பி விடவும் அப்போ பார்க்கும்போது கரெக்டாக ராகவ் கார்த்தினி எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருமே அவங்கள அடிச்சு பற்றி அனுப்பி விடவும் அடுத்தது வந்து அவங்க வீரா வந்து அவங்கள காட்டுறாங்க. அவரை பார்த்ததுமே மாறன் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உங்களால தான் இன்னைக்கு இந்த குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கும்போது என்னை மன்னிச்சிருப்பா, அதாவது எப்படி நான் அவட்ட ஒரு பிரச்சனையில வந்து நான் அவட்ட சிக்கிக்கிட்டேன், அதனால தான் அவ சொல்றதுக்கெல்லாம் நான் தலையாட்ட வேண்டியதாக ஆகி போச்சுது, என்னை மன்னிச்சிரு அப்படிங்கும்போது எத்தனை நாள் நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு குடும்பமும் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருந்துட்டு இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் வந்து சொல்றாங்க, சரி பரவாயில்லைங்க, இப்போ மாதிரி உண்மையை சொல்லணுன்ட்டு உங்களுக்கு தோணுச்சுல, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து விஜய் வந்து ஃபோன் பண்றாங்க. அங்கே என்னாச்சுது, நம்ம வந்து சொன்ன மாதிரிக்கே எல்லாம் நடந்து போச்சு அப்படிங்கவும் அப்போ மாறன் வந்து கை தட்டிட்டே வராங்க. நீ நினைச்ச மாதிரிக்கு எதுவுமே நடக்கல, நாங்கள் நினைச்சதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லவும் இவங்களை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க விஜய். உடனே வந்து வா, உன்னை பத்தின உண்மையெல்லாம் சொல்லணும்ல வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போகவும், மச்சான் என்னை விட்டுருங்க மச்சான், தயவு செய்து என்னை விட்டுருங்க மச்சான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்து கெஞ்சிக்கிட்டே வராங்க. அப்போ வந்து மாறன் பார்த்தோம்னா விஜயை பிடிச்சு ராமச்சந்திரன் காலை தள்ளி விடவும் உடனே என்னடா அப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து கத்துறாங்க. அப்போ உடனே வந்து மாறன் சொல்றாங்க, அப்பா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவளுடைய வயிற்றுல உள்ள குழந்தைக்கு எதுவும் ஆகாது, ஏன்னா வயிற்றுல குழந்தையே இல்லை இல்லை அப்படின்னு மாறன் சொல்லவும் இப்படி சொன்னதுமே அதாவது பக்கத்துல அக்கம் பக்கத்துல உள்ள அவ்வளோருமே வந்து ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கிறாங்களா, எல்லாருமே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்னப்பா வயிற்றுல குழந்தைய வச்சிருக்கிறா, இப்படி பிடிச்சி நீ தள்ளி விடுறி அப்படின்னு மாறனை போட்டு திட்டும் போது உடனே வந்து மாறன் வந்து விஜயை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போ விஜய்க்கு வந்து என்ன பண்றேன்னு தெரியல.
மாறன் மச்சான் எதுவும் சொல்லிடாதீங்க, தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க அப்படின்னு அவங்க கெஞ்சி அழுதுகிட்டு இருக்கவும் அப்ப வள்ளிக்கு புரிஞ்சிருது, அவ வயித்துல குழந்தை இல்லைங்கிறத கண்டுபிடிச்சி ரிசல்ட்டோட வந்துட்டான் போலுக்கு மாறன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. உடனே விஜயோட அம்மா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு, எதுக்காக என் பொண்ணை பிடிச்சி இப்படி தள்ளி விட்ட அப்படிங்கும்போது அவ வயித்துல உள்ள குழந்தைக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னா என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாறன் வந்து கைத்தட்டி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப ராமச்சந்திரனுக்கும் வந்தவங்களுக்கும் ஒண்ணுமே புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப ராமச்சந்திரன் வந்து வள்ளியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. வள்ளி, அவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறான் மனசுல, இவ வயித்துல குழந்தைய வச்சிருக்கிறா, இவனை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் அவன் பண்ணிட்டு இருக்கிறான், எனக்கு சுத்தமா பிடிக்கல, அவன் என்னதான் சொல்ல வாரான் அப்படிங்கோ. அப்ப வள்ளி வந்து மாறன் கிட்ட சொல்றாங்க, மாறா நீ என்ன சொல்ல வந்தியோ அதை நேரடியாவே சொல்லியிருப்பா அப்படிங்கும் போது கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்த்தோம்னா விஜய் வந்து கர்ப்பமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்களே டாக்டர், அவங்கள வர சொல்றாங்க. அப்ப வீரா வந்து அவங்களோட வரவும் அவங்கள பார்த்ததுமே விஜய் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ராமச்சந்திரன் கேட்கிறாங்க, இப்ப எதுக்காக இவர் வந்திருக்காரு அப்படிங்கும் போது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவர்கிட்ட வந்து சொல்றாங்க, நீங்களே உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே அவர் வந்து விஜயை பாக்குறாரு. அப்ப விஜய் வந்து சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு தலை அசைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து அவர் சொல்றாரு, என்னை மன்னிச்சிரு ராமச்சந்திரன், நம்ம ரெண்டு குடும்பமும் எவ்வளவு வருஷமா நம்ம ஃப்ரெண்டா இருந்துட்டு இருக்கிறோம், நான் உனக்கு இது ஒரு நாள் வரைக்கும் உண்மையா தான் இருந்திருக்கிறேன், ஆனா இப்ப நான் உனக்கு குடும்பத்துக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன் அப்படிங்கவும் நீ என்ன சொல்ல வர எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்றாங்க. அப்போ வந்து அவர் உண்மையை சொல்றாரு, உன் மருமக வந்து கர்ப்பமா இருக்கிறான்னு நான் சொன்னோம்ல, அது எல்லாமே பொய், அவ கர்ப்பமாவே கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து ராமச்சந்திரனுக்கு தூக்கி வாரி போடுது. நீ என்ன சொல்றேன்னு கேட்கும்போது, ஆமா ராமச்சந்திரா, நான் அன்னைக்கு சொல்லிட்டு போனது எல்லாமே பொய் தான் அப்படிங்கிறாங்க. இவன் நல்லவ கிடையாது, இவன் நல்லவ மாதிரிக்கு வேஷம் போட்டு உன் குடும்பத்தை பழித்துக்கிறதுக்காக தான் அங்கே வந்திருக்கிறா, என்னையும் வந்து உடந்தி ஆக்கிட்டா, இவட்ட ஒரு சின்ன பிரச்சனை நான் வந்து கையங்கலமாக மாட்டிக்கிட்டேன், அதை வச்சு என்கிட்ட இந்த மாதிரிக்கு பொய் சொல்ல கேட்டா நானும் வந்து இவட்ட அந்த சிக்கலில் மாட்டிக்கிட்டனால நானும் வந்து பொய் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படிங்கவும் இதெல்லாம் கேட்டதுமே விஜய் வந்து ஐயோ வசமாக இப்போ மாட்டிக்கிட்டோம், இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கவும் அப்போ வந்த எல்லாருமே விஜயை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா ஒரு பொண்ணு எந்த மாதிரிக்கெல்லாம் உண்மையை வந்து பேசுவாளோ அதை எல்லாத்தையும் வந்து நீ பொய்யா பேசியிருக்கிற, நீ எல்லாம் ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்ணா பின்னான்னு போட்டு விஜயை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. விஜய்க்கு அவங்க அம்மாவுக்கு இப்போ என்ன பண்றதே தெரியல. உடனே ராமச்சந்திரன் வந்து விஜயை வந்து முறைச்சு பார்த்துட்டு வராங்க. என்னம்மா இவங்க சொல்றது எல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே விஜய் வந்து உடனே பார்த்தோம்னா அவங்க ராமச்சந்திரன் காலை விழுந்து கெஞ்ச ஆரம்பிச்சிருந்தாங்க. மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, அவங்க சொன்னதெல்லாம் வந்து உண்மைதான், நான் கர்ப்பமாவே கிடையாது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே ராமச்சந்திரன் அப்படியே கோபத்தின் உச்சக்கட்டத்திலே போயிருந்தாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரிக்கு பேசியிருப்ப அப்படிங்கவும், மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, கார்த்தி மச்சான் எனக்கு கிடைக்காம போயிருவாரோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு பயத்துல தான் நான் இந்த மாதிரிக்கு பொய் பேச ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு அவங்க அடுத்ததான் ஒரு நாடகத்தை போட ஆரம்பிச்சிருந்தாங்க.
இதை கேட்டுட்டு வள்ளியும் மாறன் வீரா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ அடுத்த நாடகத்தை உடனே தொடங்கிட்டா அப்படின்னு சொல்லவும் உடனே ஐயோ அப்ப இப்ப மனசு மாறிடக்கூடாது இவர் பேசுற பேச்சுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து அதிர்ச்சியோட இருக்கவும் அப்போ உடனே விஜய் வந்து சொல்றாங்க, மாமா நான் பண்ணுனது தப்பு தான், ஆனா கார்த்தி மச்சான் எனக்கு கிடைக்காம போயிருவாங்கிற பயத்துல மட்டும்தான் அந்த மாதிரி நான் பொய் பேசுறேன்னு தவிர மற்றபடி இந்த குடும்பத்துக்கு நான் எப்பவுமே நான் உண்மையா தான் மாமா இருப்பேன் அப்படிங்கவும் உடனே கார்த்தி வந்து வராங்க. பாத்தீங்களாப்பா இப்ப மாதிரி இவ வந்து பேசுறத நம்பிடாதீங்க, நான் சொல்றத அன்னைக்கு நீங்க கேட்க மாட்டேனீங்களா, இப்ப மாதிரி நான் சொல்றதை நீங்க கேட்பீங்களா, இவ நல்லவ கிடையாதுப்பா, நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக வந்திருக்கிறா, இவளை இப்பவுமே நீங்க வந்து வீட்டை விட்டு அனுப்பி விடுங்கப்பா அப்படின்னு சொல்லவும் உடனே விஜயும் அவங்க அம்மாவும் வந்து ராமச்சந்திரன் காலில் விழுந்து கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதனால ராமச்சந்திரன் அடுத்து என்ன முடிவு எடுக்க போறான்னு சொல்லிட்டு எல்லாருமே காத்திருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போறோம்னு சொல்லி பார்க்கலாம்.